Hello friends, welcome to Rama world. இன்றைக்கி ஒரு mehandi design பார்க்க போகிறோம். Simple and easy. அதுக்கு ஒரு டாட் வச்சுக்கிறாங்க. டாட் வச்சுட்டு ஒரு ரவுண்ட் போட்டு அதை நல்லா திக்கன் பண்ணிக்கிறேன். திக்கன் பண்ணிவிட்டு ஒரு flower design போட்டு விடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், கோலம் போட தெரிஞ்சவங்க எல்லாருமே mehandi ஈஸியாக போடலாம். இதுக்காக பார்லர் போய் தான் போடணுங்கிற அவசியம் இல்லை. இது வீட்டிலே அழகாக ட்ரை பண்ணலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், mehandi குளிர்ச்சியை தரும், எல்லாருக்கும் தெரியும். அதே டைமில் ஒரிஜினல் லீஃப் கிடச்சா எடுத்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுக்கோங்க. அது இன்னுமே நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். இது கொஞ்ச நேரத்துலையே ட்ரை ஆகிடும். இது அந்தளவுக்கு குளிர்ச்சியை தராது கோன் வைக்கிறது. ஆனால் டிசைன் பண்ணுறதுக்கு கோன் தாங்க ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், flower design போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த ஷார்ப் வர மாதிரி போட்டு விடுறாங்க. போட்டு விட்டுட்டு அந்த ரவுண்டை பக்கத்தில் லைட்டாக இப்படி டாட் மாதிரி வச்சு விட்டுக்கிறேன். அது கொஞ்சம் டார்க்காக தெரியும், அதனால். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் தான் போடணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த டிசைன் வருதோ அந்த டிசைன் போடுங்க. அதே மாதிரி இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு mehandi போட ஈஸியாக வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருந்தே நெய்பர்ஸ்க்கு போட்டுவிட்டு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணலாம். ஜஸ்ட் ஐடியா தான். இப்போது இங்கே லீஃப் மாதிரி டிசைன் வந்து போட்டு விடுறேன். போட்டு விட்டுட்டு லைட்டாக லைன் ஃபார்ம் பண்ணுறாங்க. லைன் போட்டுவிட்டு ஒரு லீஃப் மாதிரி கொண்டு வந்து விடுறேன். அப்படியே அந்த ஃப்ளவர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பெட்டல்ஸ், அதுக்கு மிடில் ஒரு டாட் மாதிரி வச்சு விட்டுக்கிறாங்க. அது பிளாங்காக இருக்கிறதால அப்படியே டாட் மாதிரி வச்சு விடுறேன். இப்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இதே மாதிரி லீஃபு ஃப்ரண்ட்லேயும் நீங்கள் போட்டு விடலாம். அது டிசைன் இன்னுமே அழகாக இருந்திருக்கும். ஆனால் நான் ஒரு ஃப்ளவர் போடலாம் அப்படின்னு சொல்லி லீஃப் மாதிரி போட்டு விடலான்னு சொல்லி போட்டுட்டேன் போட்டுட்டேன் ஆனால் போட்டதுக்கப்புறம் அந்த டிசைன் பார்க்குறதுக்கு அவ்வளோவா நல்லா இல்லை. அதனால் மறுபடியும் கலைச்சிட்டு அதுக்கப்புறம் லீஃப் மாதிரி போட்டு விட்ருக்கேன். பாருங்கள், நான் இது வந்து எடிட் பண்ணலை, காரணமாக தான் இதை சொல்லணுங்கிறதுக்காக. இந்த மாதிரி வரலைங்கிறதுக்காக அப்படியே விடக்கூடாது.
மறுபடியும் நம்ம நமக்கு பிடிச்ச டிசைனு நம்ம போட்டுக்கலாம். வீட்டில் தானே, நமக்கு தானே போடுறோம், அதனால் ஈஸியாக போட்டுக்கலாங்க. இப்போது டாட் வச்சுட்டு இந்த மாதிரி லீஃப் டிசைன் எல்லா ஃபிங்கர்ஸ்லேயும் வச்சு விட்டுறேன். சிம்பிள் தான். இப்போது இந்த ஃப்ளவர் சுற்றி மறுபடியும் ஒரு டாட் வச்சு விட்டுருவாங்க. அப்போ தான் அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சுது. எப்படி இருக்குது சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.